டொலர்ல யாராவது கை வச்சால் அமெரிக்கா உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். அது சதாம் ஹுசைனுக்கு நடந்தது, அதை நாங்கள் மறந்துடக்கூடாது. டொலர்ல யாராவது கை வச்சால் அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும். இந்த புதிய ஆட்சி வந்திருக்கின்றது. சீனா, இந்தியா, அமெரிக்காவை மிக கவனமாக கையாள வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றது. எங்களுக்கு முதலீடு தேவைப்படுது. அமெரிக்காவுக்கு தென் சீன கடல் சீனா சில வேளை தாய் நேரடியாக தாக்குவோம் என்று பைடனும் கூறியிருக்கின்றார். அந்த கட்டத்தில் தென் சீன கடல் கிழக்காசியாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தளம் தேவைப்படுகிறது. இந்த இடத்துல தான் திருகோணமலை துறைமுகத்தை பொறுத்தளவில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் பின்னிணைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்திய அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் இலங்கை அரசாங்கம், இலங்கை ஜனாதிபதி இந்த பிரிக்ஸோட சேர்த்து நீங்க பார்த்தா எவ்வாறு இலங்கை அரசாங்கம் கையாள போகின்றது, இந்த மூன்று சக்திகளையும் எவ்வாறு கையாள போகிறது என்பதில் தான் இலங்கையின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது. அமெரிக்கா மிக கவனமாக காய் நகர்த்துகின்றது. அது எம்சிசி உடன்படிக்கை ஊடாக ரெண்டாயிரத்தி நானூறு மில்லியன் டாலரை இலங்கைக்கு இலவசமாக கொடுத்து அந்த திட்டத்தை அமல்படுத்த முற்பட்டது. இலங்கை கொழும்பில் இருக்கிற கொள்கை வகுப்பாளர்கள் இதையெல்லாம் எவ்வாறு கையாள போறோம்? ஏன்னா இலங்கையின் பொருளாதார நிலைமை மோசமா இருக்குது. அரசியல் நிலைமை என்று சொல்வதை விட பொருளாதார நிலைமை மோசமாக தான் இருக்கின்றது என்று. டீசலை இறக்குமதி செய்ய முடியாமல் போய் நிலக்கரியை இறக்குமதி செய்யாமல் முடியாமல் போனால் கோத்தபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது போல நீங்கள் மின்வெட்டை தவிர்க்க முடியாது, நெருக்கடியையும் தவிர்க்க முடியாது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Colombo பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
தமிழ் உங்களுக்கும் உடற்பினர்களுக்கும்
ஆசிய பிராந்தியத்தில் பெரும் ஓர் அரசியல் அண்மை காலமாக நெருக்கமாகவும் மறைமுகமாகவும் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. பிரிக்ஸ் எல்லோராலும் பேசப்படுகின்றது. சர்வதேச நாடுகள் அவற்றை உன்னிப்பாக அவதானிக்கின்றன, அச்சம் கொள்கின்றன. இதனுடைய செயற்பாடுகளும் எதிர்கால பயணங்களும் உலக ஒழுங்கில் எவ்வகையான மாற்றங்களை நோக்கி நகரப்போகின்றன?
மிகப்பெரிய இக்கட்டான நிலைமையில் உலகம் இருக்கின்றது. நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே ஒரு ஒரு தடவை பேசியிருக்கிறேன் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உலகத்தில் யுத்தம் தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பல நிபுணர்கள் கூறுகிறார்கள். இன்று நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம். யுக்ரைன் போர் வந்து ரெண்டு வருஷத்தை தாண்டி செல்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான யுத்தம், ஹிஸ்புல்லாக்கு இடையிலான யுத்தம் வந்து ஒரு வருஷத்தையும் தாண்டி செல் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது புதிதாக சிரியா மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து நிற்கின்றது. ஒரு ஒரு பதினைந்து நாளைக்குள் ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்று ஐம்பத்தி நாலு வருஷம் ஆசாத் ஃபேமிலி என்பது ஐம்பத்தி நாலு வருஷம், தந்தையார் முப்பது வருஷம், மகன் இருபத்தி நாலு வருஷம் ஆட்சி செய்து பதவி கவிழ்க்கப்பட்டு அவர் ரஷ்யாவுக்கு தப்பி ஓடி இருக்கின்றார். மத்திய கிழக்கு எங்களுக்கு மிக முக்கியமான பிரதேசம் என்னென்னு சொன்னால் அங்கிருந்தால் நாங்கள் பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்கிறோம். இலங்கைக்கு மட்டுமல்ல, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் மிக முக்கியமானது. எங்களுக்கு ஏற்றுமதி, தேயிலை ஏற்றுமதியும் மிக முக்கியமான நாடாக, தேயிலை ஏற்றுமதிக்கும் நாடுகளாக இந்த மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கின்றன. ஆகவே நிலைமை சாதகமாக இல்லை. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ரஷ்யா அமெரிக்கா போட்டி மிக பரந்த அளவில் இருந்தது. அமெரிக்காவின் தளங்கள் மத்திய கிழக்கு முழுவதும், கட்டார் இருக்கலாம், துபாய் இருக்கலாம், சவுதி அரேபியா, ஈராக், சிரியா எல்லையிலெல்லாம் அமெரிக்காவின் தளங்கள் இருக்கின்றன. ஆனால் ரஷ்யாவுக்கு சிரியாவில் மட்டும்தான் தளங்கள் இருந்தது. இன்றைக்கு அந்த தளங்களை ஒரு தளத்தை விட்டு ரஷ்யா வெளியேறிவிட்டதாகவும் அடுத்த தளத்திலிருந்தும் பெரும்பாலும் வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது, அல்லது மாற்று வழியை தேட வேண்டிய கட்டத்தில் ரஷ்யா இருக்கின்றது. ஆகவே ரஷ்யா தன்னுடைய மத்திய கிழக்கின் மீதான பிடியை இழந்திருப்பது போல தெரிகின்றது. அதே நேரம் ஈரானும் ஒரு பக்கத்தில் இஸ்ரேலை சுத்தி வளைத்திருந்தது, கமாஸ் ஊடாக, ஹிஸ்புல்லா ஊடாக, ஜெர்மனில் உள்ள கூத்தி ஊடாக. ஆனால் கமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் இஸ்ரேல் மிக பெரிய அளவுக்கு பலமிழக்க செய்து விட்டது. அது ஈரானுக்கு பெரிய ஒரு பின் பின் பின்னடைவாக தான் கருதப்படுகின்றது. அதே நேரம் சிரியாவில் மிக பலமாக ஒன்றியிருந்த ஈரானும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டத்தில் சிரியாவை நோக்கி இஸ்ரேலிய படைகள் கோலான் குன்றுகளை தாண்டி இன்று கிட்டத்தட்ட டமாஸ்கஸிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இஸ்ரேலிய படைகள் நிலை கொண்டிருக்கின்றன. ரஷ்யா சிரியாவை பொறுத்தளவில் ஒரு பக்கம் துருக்கி அந்த எஸ்டிஎஸ்ஐ கட்டுப்படுத்துகின்றது. அல் ஜுலானி வந்து துருக்கியின் ஆதரவு மூலம்தான் இந்த பெரிய மாற்றத்தை செய்திருக்கின்றார். அதே நேரம் குர்திஸ் பிராந்தியம், வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள குர்திஸ் மக்கள் மக்களுடன் அமெரிக்கா நிற்கின்றது. இஸ்ரேல் டமாஸ்கஸுக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இப்பொழுது நிலை கொண்டிருக்கின்றது. ஆகவே யுத்தம் என்ன முடியவில்லை. சிரியா மிகப்பெரிய நாடு, பல்வேறுபட்ட இன குழுமங்களை கொண்ட நாடு. அங்கே சியா முஸ்லீம்கள், சுன்னி முஸ்லீம்கள், அதே நேரம் குர்திஸ் இன மக்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் என்று பல்வேறுபட்ட மக்கள் வாழ்கிற நாடு அது. அங்கே துருக்கியின் கை இருக்கின்றது, அமெரிக்காவின் கை இருக்கின்றது, இஸ்ரேலின் கை இருக்கின்றது. ஆகவே இந்த யுத்தங்கள் படிப்படியாக பரவுமா? ஈரான் மீது ட்ரம்ப் வந்த பின்னர் ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை மீண்டும் செய்யுமா? இதெல்லாம் எங்களை பொறுத்தளவில் எங்களால் கட்டுப்படுத்த முடியாத, இலங்கையால கட்டுப்படுத்த முடியாத ஒரு காரணிகளாக இருக்கின்றன. இது இந்த இடத்துல தான் நாங்கள் பெட்ரோலிய நெருக்கடியை பார்க்க வேண்டும். எழுபதுகளில் பெட்ரோலிய நெருக்கடி ஏற்பட்ட போது இலங்கை பாதிக்கப்பட்டது. தொண்ணூறுகளில் வளைகுடா யுத்தம் ஏற்பட்ட போது இலங்கைக்கு பெட்ரோல் நெருக்கடியும் ஏற்பட்டது. இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்திருந்த இலங்கையர்கள் திரும்பி வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.
அதுவும் இலங்கை பொருளாதாரத்தின் மீது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆகவே இலங்கை பொருளாதாரம் என்பது இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கீடுல எண்பத்தி நாலு பில்லியன் டாலரை கொண்ட ஒரு சிறிய பொருளாதாரம். ஒரு ஐந்து தொடக்கம் ஆறு பில்லியன் ரிசர்வ் வெளிநாட்டு நாணயத்தை கொண்ட ஒரு சிறிய பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் வந்து உள்நாட்டு சக்திகளால மட்டுமல்ல, வெளிநாட்டு சக்திகளாலும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமையில் உள்ள பொருளாதாரம். ஆக இந்த இடத்துலதான் வெளிநாடுகளில் ஏற்படுற மாற்றங்கள், குறிப்பாக மத்திய கிழக்கு மேற்காசியாவில் ஏற்படுற மாற்றங்கள் நிச்சயமாக இலங்கை பொருளாதாரத்தை பாதிக்கும்.
பிரிக்ஸினுடைய ஒருங்கிணைவு அல்லது அந்த முயற்சியானது உங்களுடைய பார்வையில் ஆசிய பிராந்தியத்தில் எந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்ததொன்றாக நீங்கள் கருதுகிறீர்கள்?
இது ஒரு வர்த்தக கூட்டு. உங்களுக்கு தெரியும், அதுல பிரிக்ஸில் Brazil, Russia, India, China, South Africa. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ரஷ்யா மிகப்பெரிய எண்ணெய் வளத்தை கொண்ட நாடு. ஆனா ஒரு முழுமையான ஜனநாயகத்தை கொண்ட நாடு இல்லை. அந்த நாடு அன்றைக்கு யுக்ரைனோட மிகப்பெரிய யுத்தத்திற்கு போய் மேற்குலகத்தை எதிர்த்து நிற்கின்றது. சீனாவும் இந்தியாவும் நூற்றி நாற்பது கோடி நூற்றி நாற்பது கோடி கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது கோடி மக்களை மக்கள் மக்கள் தொகையை கொண்ட மிகப்பெரிய சந்தையை கொண்ட நாடுகள். பிரேசிலும் மிகப்பெரிய அக்ரி விவசாயத்துறையில மிகப்பெரிய நாடு தான். இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், இந்த பிரிக்ஸ் வந்து ஓரளவுக்கு வர்த்தக கூட்டு கூட்டா இருந்த போது பிரச்சனை உருவாகின மாதிரி எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது பிரிக்ஸ் அமைப்பு தங்களுக்கு ஒரு நாணயத்தை உருவாக்க போகிறோம், டொலர்ல இருக்கிற தங்கி இருக்கிறத நாங்கள் குறைக்க போகிறோம் என்று சொல்வது அமெரிக்காவை கிளி கொள்ள வைத்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறார், பிரிக்ஸ் அப்படி செய்தால் நாங்கள் நூறு வீத வரியை விதிப்போம். உங்களுக்கு தெரியும், டொலர்ல யாராவது கை வச்சால் அமெரிக்கா உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். அது சதாம் ஹுசைனுக்கு நடந்தது, அதை நாங்கள் மறந்துடக்கூடாது. டொலர்ல யாராவது கை வச்சால் அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும். இந்த இடத்துல இந்த ஜி செவன் நாடுகள், ஜப்பானை தவிர ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா எல்லாம் சேர்ந்து அவர்கள் பலம் பொருந்திய நாடுகள். அவர்கள் பொருளாதார ரீதியான ஒரே கொள்கை உடையவர்கள். அந்த ஐரோப்பிய நாடுகளிடம் எல்லை பிரச்சனை எதுவும் கிடையாது. ஜப்பானும் அந்த நாடுகளோட இணைந்து செல்லக்கூடிய நாடு. ஆனா பிரிக்ஸை பொறுத்தளவில் குறிப்பாக சீனாவும் இந்தியாவும் ஒரு ஆத்மார்த்தமான நண்பர்கள் அல்ல, பெரும் யுத்தத்தை சந்தித்த நாடுகள். இன்றும் உங்களுக்கு தெரியும், அருணாச்சல பிரதேசம் தன்னுடைய மாநிலம் என்று சொல்லி சீனா சொல்லுகின்றது. கல்வான்ல நடந்த சண்டைகளை நீங்க பார்த்திருப்பீங்க அண்மை காலத்துல. பங்களாதேஷை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷில் அண்மையில் ஏற்பட்ட மாற்றம். நான் ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், பிரிக்ஸின் எதிர்காலத்தை பற்றி பேசுவோம். பங்களாதேஷில் உங்களுக்கு தெரியும், அவாமி லீக் கட்சி பதவி இருந்த போது ஷேக் ஹசீனா இந்தியாவுடன் நெருங்கிய உறவை கொண்ட கட்சியாகத்தான் அந்த காலம் இருந்தது. ஆனால் காளிதாசியாட கட்சி பதவிக்கு வரும்போது அந்த கட்சி சீனாவுடன் நெருங்கிய உறவை காட்டுகின்றது. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், டாக்டர் யூனிஸ் வந்து ஹில்லரி கிளின்டனோட நெருக்கமான தொடர்பை கொண்டவர். அவர் அவருக்கு எலெக்ஷன் தேர்தலுக்கெல்லாம் காசு கொடுத்தன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த இடத்துல இப்பொழுது பங்களாதேஷில ஒரு ஜனநாயக ரீதியா தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி இல்லை. அங்கே ரெண்டு கோடி இந்துக்கள் இருக்கிறார்கள். அந்த இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலான உறவுகள், ஒரு இந்து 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 சுவாமியார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரம் அந்த அட்டர்னி ஜெனரல் பங்களாதேஷ் அவர் சொல்றார், இனி செக்குலரிசம் மதச்சார்பை என்ற வார்த்தை பங்களாதேஷ் கான்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடாது. அதே நேரம் பங்களாதேஷ் முன்னாள் இராணுவ அதிகாரி சொல்றார், இந்தியாவில் உள்ள அசாம், மேற்கு வங்கம், பீகாரை நாங்கள் நான்கு நாளைக்குள்ள பிடிப்போம் என்றால் இந்தியா இராணுவத்தை விட எங்களை பங்களாதேஷ் இராணுவம் பயிற்சி பெற்றுள்ளது என்று. இப்பொழுது இந்தியாவோட பிஎஸ்எஃப் வந்து எல்லை கோட்டுக்கு மிக அண்மையாக நகர்த்தப்பட்டுள்ளது. இப்ப நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த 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 பங்களாதேஷில் உள்ள ஆட்சி மாற்றத்தில் முக்கிய பங்கு வகித்த ஜமாத்தே இஸ்லாமிக் வந்து சீனாவுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருக்கின்றது. அப்ப இந்த இடத்துல பிரிக்ஸை கூடுதலாக இந்த பிரிக்ஸ் நாடுகள் கூடுதலான ஆதிக்கத்தை செலுத்தி டொலரை வீழ்த்துவதற்கு முற்பட்டால் பங்களாதேஷை பயன்படுத்தி அமெரிக்கா சிக்கலை உருவாக்கினால் இந்தியாவுக்கு சீனா நிச்சயமாக பங்களாதேஷுக்கு உதவி செய்யும். அந்த இடத்துல சீன இந்திய உறவுகள் செயலிழக்கும் போது, பிரச்சனைக்குள்ளாகும் போது பிரிக்ஸே செயலிழக்க வைக்க நேரிடும். அது அமெரிக்காவில் அந்த படி இருக்கின்றது. ஆக இதை மையமாக வைத்துக் கொண்டுதான் நாங்கள் பிரிக்ஸ் எதிர்காலத்தை பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஜி செவன் போல ஒருமித்த கருத்துடைய நாடுகள் அல்ல இந்த நாடுகள். என்றால் ரஷ்யாவில் ஜனநாயகம் இல்லை, சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்து, இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆகவே இந்த கூட்டு வருமனையை வர்த்தகத்துக்காக இருந்து டொலருக்கு மாற்றாக வரும்போது அமெரிக்கா என்பது உங்களுக்கு தெரியும், உலகத்தில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வீதமான உற்பத்தி அமெரிக்கா தனியே செய்கின்றது. அந்த நாடுகளை தலா வருமானம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் டாலர், மிகப்பெரிய நுகர்வை செய்கின்ற நாடு. அந்த நாடு நுகர்விலேயும் இருபது இருபத்தஞ்சு வீதம், உற்பத்தியிலையும் இருபது இருபத்தஞ்சு வீதம், உலகத்துல எண்ணெய் உற்பத்தியிலையும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வீதத்தை அமெரிக்கா உற்பத்தி செய் அந்த அமெரிக்கா நுகர்கின்றது. மிகப்பெரிய பொருளாதாரம். ஆகவே அந்த நாடு இறக்குமதி இந்த சீனா இந்தியா மீதம் ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் மீது நூறு வீத வரியை விதித்தால் இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்படும், சீன பொருளாதாரம் பாதிக்கப்படும். அதே நேரம் இந்தியா வந்து நெருக்கமாக கல்வியா இருக்கலாம், ஏற்றுமதியா இருக்கலாம், மிக நெருக்கமாக அமெரிக்காவுடையும் இணைந்திருக்கின்றது. அதையெல்லாம் இந்தியா எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது, சீனா எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது, இந்த இடம்தான் மிக முக்கியமான விஷயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். அது இலங்கைக்குள்ள எவ்வாறு தொடர்புபடுத்த போகிறது, இந்த இடத்துல தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த புதிய ஆட்சி வந்திருக்கின்றது. சீனா, இந்தியா, அமெரிக்காவை மிக கவனமாக கையாள வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றது. எங்களுக்கு முதலீடு தேவைப்படுது. அமெரிக்காவுக்கு தென் சீன கடல் சீனா சில வேளாந்தை ஆக்கிரமிப்பு செய்தால் நேரடியாக தாக்குவோம் என்று பைடனும் கூறியிருக்கின்றார். அந்த கட்டத்தில் தென் சீன கடல் கிழக்காசியாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தளம் தேவைப்படுகிறது. இந்த இடத்துல தான் திருகோணமலை துறைமுகம் அமெரிக்காவுக்கு மிக அத்தியாவசியமா தெரிகின்றது.
இந்த இடத்துல திருகோணமலை துறைமுகத்தை பொறுத்தளவில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துல பின்னிணைப்பில தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்திய அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் இலங்கை அரசாங்கம் திருகோணமலை துறைமுகத்தை எந்த நாட்டின் பா பாவனைக்கும் அனுமதிக்க கூடாது என்று. அது பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலம் அல்ல, இந்திய பிரதமருக்கும் இலங்கை ஜனாதிபதிக்கும் இடையில செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை. அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், எம்சிசி அந்த ஒப்பு அந்த அந்த திட்டத்தை கோத்தபய ராஜபக்ச ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அமெரிக்கா அவருக்கு எதிராக இருந்தது என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வரைக்கும் அவர் அமெரிக்காவுக்கு போக முடியாம மட்டத்தில் இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல திருகோணமலையை இந்தியாவுக்கும் தேவை, அமெரிக்காவுக்கும் தேவை என்றால் கிழக்கு ஆசியாவை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய தளம் தேவைப்படுகின்றது. இதை இலங்கை ஜனாதிபதி அந்த பிரிக்ஸோட சேர்த்து நீங்க பார்த்தால் எவ்வாறு இலங்கை அரசாங்கம் கையாள போகின்றது, இந்த மூன்று சக்திகளையும் எவ்வாறு கையாள போகிறது என்பதில் தான் இலங்கையின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது.
நீங்கள் மிகவும் ஒரு முக்கியமான கருத்தினை கூறினீர்கள். இலங்கை இந்தியாவுக்கு இடையில் ஏற்படுத்தப்பட்ட இரண்டு நாட்டு உடன்படிக்கையில் சொல்லப்பட்ட ஒரு ஒரு சரத்து அல்லது ஒரு சொல்லாடல் தான் இன்றிருக்கக்கூடிய திருகோணமலை துறைமுகம் என்று. அந்த திருகோணமலை துறைமுகத்தின் அமைவிடமும் அதனுடைய பின்னணிகளையும் பற்றி சற்று விரிவாக கூறுங்களேன்.
ஆசியாவில இரண்டாவது இயற்கை துறைமுகம் திருகோணமலை துறைமுகம். ஒரு இன்ன ஹாபர், அவுட்டர் ஹாபர், உள்துறைமுகம் வெளித்துறைமுகம் ரெண்டு இருக்கின்றது. ஒரு உள்துறைமுகத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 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 ஐம்பது அறுபது பெரிய கப்பல்களை நீங்கள் நங்கூரமிடலாம். எல்லா பக்கத்திலையும் மலைகள் சூழ்ந்திருக்கபடியால் ஒரு இயற்கை அரணை கொடுக்கின்றது. அடுத்தது வெளித்துறைமுகம் என்பது கொட்டியார் பே, அதில் ஆயிரக்களவான கப்பல்களை நங்கூரமிட செய்யலாம். அந்த இயற்கை அமைவிடம் காரணமாக சுனாமி கூட அந்த ஒரு பக்கத்தை தான் தாக்கியது ஒழிய ரெண்டு பக்கமும் தப்பிவிட்டது. உள்துறைமுகம் பாதிப்புக்கு உட்படவே இல்லை. ஏன்னா அந்த அலை வந்து சுத்தி உள்ள போகவில்லை, நேரடியான தாக்கம் தான் இருந்தது. சுனாமியின் போது கூட உள்துறைமுகம் எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாகவில்லை. ஒன்று. அடுத்து அதனால தான் பிரித்தானியர்கள் மும்பாய், சிங்கப்பூரை ஒரு வர்த்தக துறைமுகங்களாக பயன்படுத்தினார்கள். திரு திருகோணமலை துறைமுகத்தை ஒரு வளங்கள் துறைமுகமாக தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதனால தான் திரு திருகோணமலை துறைமுகம் திருகோணமலை மாவட்டம் அபிவிருத்தியில பின்தங்கி தான் இருக்கு. சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட அந்த மாவட்டம் பெருமளவுக்கு அபிவிருத்தி செய்யப்படவில்லை. கேந்திர முக்கியத்துவமாக இருந்தாலும் கூட மகாவலி கங்கை வந்து மூதூரில் தான் கலக்கின்றது. அப்ப நீர் நீர்வளம் உள்ள ஒரு பிரதேசம். சீனக்குடா சைனா பேயில விமான தளம் இருக்கின்றது. அதற்கு அண்மையா அண்ம அண்மித்துத்தான் துறைமுகம் இருக்கின்றது. ஆகவே இந்த துறைமுகத்தில் வெளிநாடுகளுக்கு கண் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இயற்கை துறைமுகமாக இருப்பது. அடுத்தது அந்த லொகேஷன், அந்த இட அமைவு வந்து மிக முக்கியமான இடத்துல. கொழும்பு துறைமுகத்துக்கு நீங்க இடது பக்கம் பார்த்தீர்களா இருந்தால் பெரும் கடல் தான் இருக்கின்றது, நாடுகள் இல்லை. தென் துறைமுகம் இருக்குதானே, அம்பாந்தோட்ட துறைமுகத்துக்கும் தெற்கே பார்த்தீங்கன்னா எந்த நாடுகளும் இல்லை. ஆனால் திருகோணமலை துறைமுகம் மட்டும்தான் கிழக்காசியாவை நோக்கி முக்கியமான வழித்தடத்தில் இருக்கின்றது. தாய் கனல் எல்லாம் மிக பெரிய அளவில் வருமான சிங்கப்பூர் துறைமுகத்தில் முக்கியத்துவம் வீழ்ச்சி அடைந்து திருகோணமலை துறைமுகம் மிகப்பெரிய வரவேற்பை முக்கியத்துவத்தை பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கின்றது. ஆகவேதான் இதெல்லாம் உணர்ந்துதான் அமெரிக்கா மிக கவனமாக காய் நகர்த்துகின்றது. அது எம்சிசி உடன்படிக்கை ஊடாக ரெண்டாயிரத்தி நானூறு மில்லியன் டாலரை இலங்கைக்கு இலவசமாக கொடுத்து அந்த திட்டத்தை அமல்படுத்த முற்பட்டது. ஆனால் கோத்தபய ராஜபக்ச அதுக்கு உடன்படவில்லை. ஜப்பானுடைய லைட் ரயில்வே ப்ராஜெக்டையும் அவர் நிராகரித்து விட்டார். இப்பொழுது ஜப்பானும் இலங்கைக்கு பெருசா உதவி செய்வதாக இல்லை. இலங்கை மிக அவசியமாக வெளிநாட்டு முதலீடுகளை வேண்டி நிற்கின்றது. சீனா கூட கம்பாந்தோட்ட துறைமுகம், கொழும்பு போர்ட் சிட்டி ரெண்டிலேயும் பெரிய அளவு முதலீடுகளை செய்யவில்லை, காத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலங்களில் திருகோணமலை துறைமுகம் மிக முக்கிய இடம் வகிக்கப் போகின்றது. இந்த திருகோணமலை துறைமுகத்தை கட்டுப்படுத்துவது யாரு? யார் அங்கே கூடுதலான முதலீடுகளை செய்வது? ஆனா தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லோரும் இப்பொழுது சம அளவில் வாழ்ந்தாலும் இன்று வரைக்கும் ஒரு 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 கேபினெட் அந்த அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சரை பெறாத மாவட்டமாக இருக்கின்றது. எல்லோருக்கும் திருகோணமலை தேவைப்படுது. ஆனா திருகோணமலை மக்களுக்கு தேவைப்பட்டது கிடைப்பதாக இல்லை. எழுபத்தாறு வருடமாக காத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள்.
ஆம், நீங்கள் கூறிய இந்த விடயத்தில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை இலங்கை அரசு முறிக்க முடியாதா? இன்று மாகாண சபை இந்திய இலங்கை ஒப்பந்தத்தால் ஏற்படுத்தப்பட்ட மாகாண சபை முறை அது இலங்கை அரசியலமைப்புக்கு உட்பட்டு இடம்பெற்றது. இது சர்வதேச உடன்படிக்கை. எல்லா விடயங்களிலும் இன்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையிலிருந்து ட்ரம்ப் ஜனாதிபதியானவுடன் வெளியேறி விடுவார் என்று. அதுபோன்று இந்த ஒப்பந்த முறிவை அனுர முயற்சி செய்ய முடியாதா? அல்லது அப்படி ஒரு ஒப்பந்த முறிவை செய்தால் ஏதாவது அரசியல் ஆபத்துக்கள், நெருக்கடிகள் இருக்கின்றதா?
இல்லை, அது அது மிக்க மிக முக்கியமான பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொன்னால், கச்சதீவு உடன்படிக்கை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில செய்யப்பட்டது. இந்திய பிரதமரும் இலங்கை பிரதமர் ஸ்ரீ மாமியாருக்கும். அதுவும் இரு நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கை. இதுவும் இரண்டு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கை. அதில் எந்த அரசாங்கமாவது கையை வைத்தால் அது இந்தியாவுடன் நேரடியாக முரண்படுவதற்கு சமம், மிகப்பெரிய மோதலுக்கு தயாராகுவதற்கு சமன். ஏன்னா இந்தியா இலங்கைக்கு அண்மையா இருக்கின்ற, நான் சொன்னேன், துருக்கியில் சிரியாவில் துருக்கி இருக்கின்றது என்ற அந்த மக்கள் அரபு மக்கள், அரபு மொழி பேசுகிறவர்கள், இஸ்லாமியர்கள், அப்ப துருக்கி கட்டுப்படுத்துகின்றது. வடகிழக்கில் குர்திஸ் மக்கள் நிச்சயமாக அமெரிக்காவோட இருக்கிறார்கள். குர்திஸ் மக்கள் ஈரானில், ஈராக்கில், சிரியாவில், துருக்கியில நாலு நாடுகள் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு ஒரு நாடு இல்லை. அந்த துருக்கி குர்திஸ் மக்களோட அமெரிக்கா இருக்கின்றது. கர்டிஸ்தான் அண்டு ஈராக்கில் அவர்களுக்கு ஒரு ஒரு ஓட்டோனமி ரீஜன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது சிரியாவிலும் அந்த மக்களுடன் தான் அமெரிக்கா இருக்கின்றது. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவுக்கு பக்கத்தில் யாழ்ப்பாணத்தில், வடமாகாணத்தில், வடகிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். வேற எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு பிடி இந்தியாவுக்கு இருக்கின்றது. ஏன்னா தமிழ் அரசியல் தமிழ் அரசியல் தலைவர்கள் பலர் இந்தியாவுடன் நெருக்கமான உறவை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இந்திய ஒப்பந்தத்தில் உள்ள ஒப்பந்தத்தில் உள்ள அந்த விஷயத்தை மீறி இலங்கை அரசாங்கம் அதிலிருந்து நான் விலகிக் கொள்கிறோம், அந்த துறைமுகத்தை நாங்கள் அமெரிக்காவுக்கு பாவனை கொடுக்க போகிறோம் அல்லது வேற எந்த நாட்டுக்கு பாவனை கொடுக்க போகிறோம் சொன்னால் இந்தியாவுடன் நேரடியாக மோதலுக்கு தயாராகிறாங்க அர்த்தம்.
ஆனால் நீங்கள் நினைக்கின்றீர்களா பேராசிரியர் அவர்களே, அந்த மு அப்படியான ஒரு முடிவை இலங்கை அரசாங்கம் எடுத்தால் கூட இந்தியா ஒரு ஆளுமையாக இந்த விவகாரத்தை கையாளும் என்று? இந்தியா ஒரு தெருச்சண்டியன் போன்றுதானே நிற்கின்றது. எந்த ஒரு விடயத்திலும் நீங்கள் கூறினீர்கள் ஈழத்தமிழர்கள் விடயத்திலும், ஈழத்தமிழர்கள் என்று என்று இந்தியாவை அரசியல்வாதிகளுக்கு இந்தியா தேவையாக இருக்கலாம், ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்தியாவை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. ஆனால் இந்தியா ஈழத்தமிழர்களை வைத்து என்ன முயற்சி செய்தாலும் இனி பலனளிக்கப் போவதில்லை. இந்தியாவும் அப்படியான ஒரு பலமான நிலையில் இருக்கின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
இல்லை, இந்தியா எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முதல் காலகட்டம் வேறு, எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னைய காலகட்டம் வேறு, மக்கள் தமிழ் மக்கள் முதல் எதிர்பார்த்தது வேறு, யுத்த காலத்தின் போது நடந்ததெல்லாம் தமிழ் மக்கள் பார்த்து எல்லா அனுபவத்தையும் உணர்ந்தவர்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்த தமிழ் மக்கள் இன்றைக்கு இல்லை, அந்த காலகட்டம் வேறு. இப்பொழுது எல்லாத்தையும் தமிழ் மக்கள் தாங்களாகவே பார்த்து அனுபவப்பட்டு நிற்கிறார்கள். ஆகவே தமிழ் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இல்லை, அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த இடத்துல யாருமே சொல்ல இயலாம இருக்குது. நாங்கள் எங்களுடைய கொள்கை இதுதான் என்று சொல்ல இயலாம கட்டத்தில் எல்லாரும் இருக்கிறார்கள். ஆகவே நான் நினைக்கவில்லை நீங்கள் சொல்வது போல. ஆனால் அந்த நாடு அண்டு திருகோணமலை துறைமுகம் நீங்க சொன்ன விஷயத்துல இந்தியாட இந்த முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் மக்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது அடுத்த கட்டம். ஆனால் அந்த இட அமைவு வந்து ஒரு ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டருக்கு அங்கால இந்தியா இருக்கின்றது. இந்தியாவோட பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இலங்கை வருகின்றது.
நீங்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம், தமிழர்கள் என்கின்ற ஒரு நில தொடர்பு அல்லது அவ்வாறான ஒரு அமைவிடம் என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு பலமாக இருக்கும் என்று. ஒரு இனம் அழிக்கப்பட்டு அல்லது அவலக்குரல் எழுப்பப்பட்ட போது உதவிக்கரம் நீட்டாத இந்தியா, இந்தியா அழியப் போகின்ற போது இந்த ஈழத்தமிழர்கள் அந்த ஒரு மனநிலையில் அவர்களுக்காக குரல் கொடுப்பார்கள் என்று ஒரு ஈழத்தமிழனாக நீங்கள் நினைக்கின்றீர்களா?
நான் அதான் உங்களுக்கு உங்களுக்கு நாசுக்காக சொன்னேன். எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முதல் இருந்த தமிழ் மக்கள் வேறு, எண்பத்தேழு அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள், யுத்த காலத்தில் தமிழ் மக்கள் பட்ட துன்பங்கள், இழப்புகள் எல்லாத்தையும் பார்த்து அந்த அனுபவத்தின் ஊடாகத்தான் தமிழ் மக்கள் இனி முடிவெடுப்பார்களே ஒழிய அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முதல் இருந்த நிலைமையில தமிழ் மக்கள் இல்லை. அது என்றால் இந்த கடந்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும், பல இந்திய ஆதரவு பெற்ற கட்சி தலைவர்கள் பலர் இருந்திருக்காங்க, எல்லோரும் அரசியலில் தோற்று போனார்கள். அதுதான் நான் உங்களுக்கு நாசுக்காக சொன்னேன். நாங்கள் இந்திய ஆதரவாளர்கள் என்று சொல்லி தேர்தல் கேட்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு எந்த தலைவர்களும் இல்லை. அது என்னத்தை காட்டுது என்று சொன்னால் தமிழ் மக்கள் தங்களுடைய பட்டறிவின் மூலம்தான் இனி எதிர்காலத்தில் முடிவெடுக்க போகிறார்கள். யாரும் அதை சொல்ல இயலாது. தமிழ் மக்கள் தங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் தான் இனி முடிவெடுப்பார்கள்.
கிட்டத்தட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது அனுர ஆட்சிக்கு ஒரு ஆபத்தான ஒரு புள்ளியாக பார்க்க முடியுமா?
அந்த விஷயம் நான் சொன்ன அந்த ரெண்டு விடயங்கள் நடந்தன. ஒன்று, புத்தளத்தில் இருந்த வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவை மூட வேண்டும் என்பதும் அந்த பின்னிணைப்பில் இருந்தது. அது உடனடியாக இலங்கை அரசாங்கம் மூடியது. அடுத்தது, திருவண்ணாமலை துறைமுகம் இந்தியாவை அனுமதி இல்லாமல் வேறு நாட்டுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது அந்த விஷயம் இன்று வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பொருளாதார தாராளமயமாக்கலில் ஜே ஆர் ஜெயவர்தனா ஈடுபட்ட போது அமெரிக்காவுக்கு சார்பான அது கொள்கை, அது உங்களுக்கு தெரியும். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் அப்பொழுது மூடப்பட்ட பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தன. அப்ப ஜே ஆர் ஜெயவர்தனா தனக்கு அமெரிக்கா மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும் என்று எண்ணினார். ஆனால் அவர் பொருளாதாரத்தை தாராளமயமாக்கி மிகப்பெரிய பொருளாதார எழுச்சியை ஏற்படுத்த முற்பட்ட போது ஒரு அரசியல் ரீதியான ஸ்திரத்தன்மை வேணும் என்பதை உணர மறுத்தார். ஏன்னா வடக்குல கிழக்குல ஒரு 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 டென்ஷன் மக்கள் மத்தியில இவ்வளவு காலம் நடந்த விஷயங்களை வச்சுக்கொண்டு ஒரு ஒரு டென்ஷன் உருவாகி கொண்டிருந்தது. அதை அவர் கணிக்க தவறினார். அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற கன்னிவெடிக்கு பிறகு மோசமடைந்தது நிலைமை, பாதுகாப்பு நிலை மோசமடைந்தது. அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், இந்தியா தலையிட்டது. யாழ்ப்பாணத்து மீது உணவுப் பொருட்கள் வீசப்பட்டன. பொருளாதார தடையை நீக்க சொல்லி இந்தியா வலியுறுத்தியது. அந்த கட்டத்தில் டென்ஷனான மிக முக்கியமான கட்டத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனா அமெரிக்காவின் உதவியை நாடியதாகவும், அமெரிக்காவில் இருந்த பலம் பொருந்திய தமிழர்கள் அதை தடுத்து விட்டதாகவும், அமெரிக்கா நீங்கள் இந்தியாவுடன் பேசிக்கொள்ளுங்கள் என்று கூறியதாகவும் நான் அறிகிறேன். அதன் பிறகுதான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் எல்லாம் உருவாகினது. ஆகவே இந்த நிலைமையில நான் மீண்டும் சொல்லுவது, இலங்கை மிக ஒரு ஒரு யூட்டர்ன் எடுக்க இயலாது. அப்படி செய்தால் அது இலங்கைக்கு பாரதூரமான விளைவா முடியும். நீங்கள் சொல்லுவது தமிழ் பிரச்சனை, நான் அதுக்குள்ள நாங்கள் கூட போவது என்பது ஒரு பக்கவாதம். நம்ம த தமிழராக பேசலாம். ஆனால் நாடு என்று வரக்குள்ள இந்தியா இலங்கை என்று வரும்போது இந்தியா தன்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வருவதை ஏதோ ஒரு வகையில தடுக்க முற்படும் என்றுதான் நான் யோசிக்கின்றேன். ஏனென்று சொன்னால் பங்களாதேஷில் அது நடக்கின்றது. பங்களாதேஷ் இந்தியாவோட அச்சுறு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக வந்தால் உங்களுக்கு தெரியும், இந்திய படை இப்பொழுது அந்த போர்டர்ல நிற்கின்றது. இந்தியாவோட முக்கியமான அதிகாரி எல்லாம் யூனுஸ் அவர்களை சந்தித்து வந்திருக்கிறார்கள். அடுத்த கட்டத்தை பார்ப்போம்.
ஆனால் இலங் இலங்கையை பொறுத்தவரையில் எதிர்வருகின்ற நாட்கள் அல்லது வரப்போகின்ற புதிய வருடத்தில் அமெரிக்கா தன்னுடைய முழுமையான ஆளுமையை இலங்கைக்குள் செலுத்துவதற்கான அனைத்து விடயங்களிலும் பல ஈடுபாட்டோடு இருப்பதற்கான தரவுகள் தானே இலங்கையில் இருக்கின்றன. அனுர அரசோடு இன்று இருக்கக்கூடிய அமெரிக்காவில் தூதுவர் ஜூலி சங் அவர்கள் பல முக்கிய நிகழ்வுகளில் நிழலாக செல்லுகின்றார். சர்வதேச ராஜதந்திரிகளோடு அவர் கூடவே பயணிக்கின்றார். தொடர்ச்சியான சந்திப்புகள் இடம்பெறுகின்றன. இந்தியாவையும் மீறி இந்தியா சர்வதேச ரீதியாக, குறிப்பாக கனடாவில் இடம்பெற்ற ஒரு படுகொலை சம்பவத்தோடு இந்தியாவினுடைய நம்பகத்தன்மை என்பது சர்வதேச அளவில் பெரும் தள்ளாட்டத்தில் இருக்கின்றன. இந்த காலப்பகுதியில் அமெரிக்கா இலங்கைக்குள் ஒரு நகர்வினை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் சிந்திக்கிறீர்கள்?
இலங்கையின் பொருளாதாரம் நான் சொன்னது போல மிக இக்கட்டான நிலைமையில் இருக்கின்றது. ஒரு சிறிய பொருளாதாரம் வெளிநாடுகளில் அளவுக்கு அதிகமாக இலங்கை பொருளாதாரம் தங்கி இருக்கின்றது. எண்பத்தேழு பில்லியன் என்பது ஒரு சாதாரண தொகைதான்.
இன்னொரு விஷயம், எங்களுடைய கையிருப்பு வந்து ஒரு ஐந்து ஆறு பில்லியன் கையிருப்பு என்பது பில்லியன் டாலர் பெரிய தொகை இல்லை. ஏன்னா இலங்கை பொருளாதாரம் இக்கட்டான நிலைமையில் இருக்கு. எங்களுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் அவசரமாக தேவைப்படுகின்றது. இந்த இடத்துல இந்த வல்னரபிள் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், இலங்கை எளிதில் பாதிக்கக்கூடிய நிலைமையில் தான் இலங்கை பொருளாதாரம் இருக்கின்றது. ஆகவே டொலரை எவ்வாறு உள்ளே கொண்டு வருவது, அதே நேரம் மற்ற நாடுகளை முரண்படாமையும் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இடத்துல பிரிக்ஸ் அமைப்பு எந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போக போகுதுன்றக்குள்ள அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும். பங்களாதேஷ் சிக்கலாக இருக்கின்றது. அதே மாதிரி இலங்கை இலங்கை கொழும்பில் இருக்கிற கொள்கை வகுப்பாளர்கள் இதையெல்லாம் எவ்வாறு கையாள போறோம்? ஏன்னா இலங்கையின் பொருளாதார நிலைமை மோசமா இருக்கு. அரசியல் நிலைமை என்று சொல்வதை விட பொருளாதார நிலைமை மோசமாக தான் இருக்கின்றது என்றும். ஏன்னா எங்கள்கிட்ட டொலர் இல்லை. இலங்கையுடைய நெருக்கடி அத்தனையும் இந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட நெருக்கடி வந்து அந்நிய செலாவணி இல்லாதால வந்த நெருக்கடியை ஒழிய இலங்கை ரூபாய் இல்லாதால வந்த நெருக்கடி அல்ல. ஏன்னா அந்த காலத்துல அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டது, வங்கி எல்லாம் இயங்கின, மக்களிடம் பணம் இருந்தது. ஆகவே இலங்கை ரூபாயால ஏற்பட்ட நெருக்கடி அல்ல, வங்கிகள் மூடப்பட இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கிருந்து வந்தது? வெளிநாட்டு பணம் இல்லை, பெட்ரோல் இறக்குமதி செய்ய பணம் இல்லை, எரிவாயு செய்ய கட இறக்குமதி செய்ய பணம் இல்லை, எட்டு மணி பவக்கட், அதான் அரசாங்கத்தையே தூக்கி எறிந்தது. ஆகவே அது வெளிநாட்டு நாணயத்துடன் சம்பந்தப்பட்ட நெருக்கடி தான் இலங்கையில அந்த காலத்துல உருவாகினது. ஆகவே வெளிநாட்டு டொலர் இலங்கைக்கு வராவிட்டால் இலங்கை சிக்கலான நிலையிலிருந்து தாண்ட இயலாது. ஆக இந்த இடத்துல தான் இப்ப சீனா கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. ஏன்னா துறைமுகம் அதில் கையில இருக்கின்றது, தொண்ணூத்தி ஒன்பது வருஷ குத்தகையில, போர்ட் சிட்டி தொண்ணூத்தி ஒன்பது வருஷ குத்தகையில் இருக்கின்றது. ஆனால் இன்னும் பெரிய அளவுக்கு முதலீடை சீனா கொண்டு வரவில்லை. சீனா நினைச்சா உடனடியாக செய்யலாம். ஆனால் காத்திருக்கும் தந்திரோபாயத்தை சீனா பயன்படுத்துகின்றது. தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை மாறும் வரைக்கும் காத்திருப்போம். இலங்கைக்கு அவசரமாக வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டு முதலீடு தேவைப்படுகின்றது. இந்த இடத்துல சீனா, அமெரிக்கா, இந்தியாட நகர்வுகள் எவ்வாறு இருக்க போகின்றன, அதை இலங்கை எவ்வாறு கையாள போகின்றது என்பதை வச்சுக்கொண்டுதான் இலங்கையின் அடுத்த பாய்ச்சல் அல்லது அடுத்த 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 ஸ்டெப், அந்த வழிமுறை படிநிலை நாங்கள் தெளிவாக கண்டுகொள்ள முடியும்.
தொடர்ச்சியான மின்சாரம் வழங்குவதிலும் சில நெருக்கடி நிலைகளை எதிர்வரும் நாட்களில் சந்திக்கலாம் என்று முக்கிய முக்கியஸ்தர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மின்சார தடைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
இலங்கையில மின்சாரம், நீர் மின்சாரம் இருக்கின்றது. அடுத்தது கோல் பவர், நிலக்கரி ஊடாக நுரைச்சோலையிலிருந்து மின்சாரம் கிடைக்கின்றது. அடுத்தது தேர்மல் பவர், டீசல் இயந்திரங்கள் ஊடாக கிடைப்பது. இந்த டீசல் இயந்திரங்களூடாக கிடைக்கும் தேர்மல் பவர், அடுத்து நுரைச்சோலையிலிருந்து கிடைக்கிற கோல் பவர் பிளான் ஊடாக கிடைக்கிற மின்சாரம், இந்த ரெண்டும் விலை கூடியவை. எங்களோட நீர் மின்சாரம் போதுமானது அல்ல. ஆகவே நாங்கள் டீசலை இறக்குமதி செய்ய முடியாமல் போய் நிலக்கரியை இறக்குமதி செய்யாமல் முடியாமல் போனால், கோத்தபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது போல நீங்கள் மின்வெட்டை தவிர்க்க முடியாது, நெருக்கடியை தவிர்க்க முடியாது. ஆனால் அரசாங்கம் போதிய அளவு டீசலை இறக்குமதி செய்து கையிருப்பில் வைத்து நிலக்கரியையும் கையிருப்பில் வைத்திருக்குமா இருந்தால் நெருக்கடி வர வாய்ப்பு இல்லை. ஆனால் மிக வேகமாக அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம் அந்த renewable energy sources, solar power, சூரிய கலங்களை பொருத்தி தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள்லாம் பொருத்தி மிக வேகமாக இந்த இறக்குமதியில் சார்ந்திராத மின்சார உற்பத்திக்கு செல்வதுதான் இலங்கைக்குரிய ஒரே வழி. ஆனால் அதில் இவ்வளவு காலமும் பெரிய உபயோகம் காட்டப்படவில்லை. இந்த அரசாங்கம் எவ்வாறு செயற்பட போகிறது என்பதை வரவு செலவு திட்டம் எங்களுக்கு கூறி நிற்கும், அல்லது மீண்டும் மீண்டும் நெருக்கடி உருவாகி கொண்டே இருக்கும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சி இணைந்து கொண்டு பிரிக்ஸ் அமைப்பினுடைய நில முக்கியமான நகர்வுகளும் ஆசிய பிராந்தியத்தில் அடுத்ததாக சூழ உள்ள அரசியல் மற்றும் ராஜதந்திர ரீதியான நகர்வுகளும் திருகோணமலை துறைமுகத்தின் அமைவிடமும் அமெரிக்காவினுடைய மேற்கொண்ட பார்வையும் இந்தியாவினுடைய சர்வதேச இலங்கை ரீதியான ஒப்பந்தங்களும் என்று முக்கியமான கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ், உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.